கொஷனுக்கு அடிக்கடி வந்த கொஷின், நீங்கள் ஏன் உங்களோட நாவலை ரீட் பண்ணுறீங்க? ஸோ நாவலை ரீட் பண்ணால் யார் புக்கு வாங்கி படிப்பாங்க? உங்கள் புக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறனால தானே நீங்கள் ரீட் பண்ணுறீங்க இப்படி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது it's not a good idea அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எனக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட என் புக்கு மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு ஆத்தர் இருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. கரெக்டுங்களா? That's a fact. நீங்கள் இப்போ ஒரு புக் ஸ்டோருக்கு போனால் கூட என்ன மாதிரி புக்கை தேடுவீங்க? எய்தர் ஒரு வெல் நோன் ஆத்தர் பேரை வச்சு நம்ம புக் தேடுவோம். நீங்களும் சரி நானும் சரி அதை தான் தேடுவோம். இல்லைன்னா புக் அட்டை நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஆனரை பேஸ் பண்ணி நம்ம கதையை செலக்ட் பண்ணுவோம். ஸோ the first தவிர மற்ற ரெண்டு ஆப்ஷன்ஸுமே ஷியர் லக். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கு என் கதை போய் சேரும்? உங்களுக்கு இப்படி ஒரு கதை இருக்குது எப்படின்னு உங்களுக்கு தெரியும்? ஸோ நான் இப்படி ரீட் பண்ணுறது மூலமாக இந்த கதை உங்களை போய் சேரும். கரெக்டுங்களா? இது வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு நல்ல கதைக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு முழு மனசோட இருக்குது. அண்ட் மோரோவர் உங்களுக்கு தெரியும் இது மல்டிபிள் பார்ட் ஸ்டோரி அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பார்ட்டை நீங்கள் கேட்டிங்கனாலே அடுத்த பார்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ஆர்வப்படுவீங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இந்த கதை மேலே இருக்குது, உங்கள் மேலேயும் இருக்குது. அதனால தான் இந்த நாவலை நான் ரீட் பண்ணுறேன்.